Hi friends, இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மட்டன் பிரியாணி தான் வந்து செய்ய போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து 1 kg கிட்ட வந்து மட்டன் வாங்கியிருக்கோம். இதை நம்ம வந்து தனியாக வந்து வேக வச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வதக்கும் போது இந்த மட்டன்லாம் சேர்த்துக்க போகிறோம். ஸோ இது வந்து எப்படி வேக வைக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். நான் 1 ஆனியன் வந்து கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி 1 டொமேட்டோ வந்து கட் பண்ணியிருக்கேன். ஸோ இது கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை, புதினா தழை அதையுமே பார்த்திங்கன்னா நல்லா ஆஞ்சு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா பட்டை, ஏலக்காய், கிராம்பு பொடி, தூள். ஸோ அது ஒரு ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா அளவு வேறு இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சி எதுவும் கொட்டிடாதீங்க. இதுக்குன்னு ஒரு அளவுன்னு ஒன்று இருக்குது தனியாக. ஸோ அது கூட நாங்கள் வீடியோ கூட போட்டிருப்போம், நம்ம சேனலில் கூட இருக்கும் அந்த பட்டை, ஏலக்காய், கிராம்பு தூள் வந்து எப்படி செய்கிறதுங்கிறது. ஸோ அது கூட உப்பு, கார்லிக் பேஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து அது கூட சில்லி பவுடர் வந்து கொஞ்சம் சேர்த்துக்குவோம். உப்பு பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு தான் வந்து போட்டுக்கணும், ரொம்ப சேர்த்துறாதீங்க. ஏன்னா நம்ம அடுத்தடுத்து நம்ம வதக்கும் போது, அரிசி போடும்போது இந்த மாதிரிலாம் வந்து உப்பு போடுவோம். அதனால் இதுக்கும் சரி அங்கே வதக்கும் போதும் சரி பார்த்து பக்குவமாக போட்டுக்கோங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹார்டான கறியாக இருந்துச்சுன்னா 12 விசில் கிட்ட வச்சுக்கோங்க. சாஃப்ட் மீட்டாக இருந்துச்சுன்னா 7 விசில் கிட்ட வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து எந்த சட்டியில் பிரியாணி ஆக்குறோமோ அந்த சட்டி நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து ஆயிலும் கீயும் ஊற்றிக்குவோம். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் ஏலக்காய், ஒரு 2 ஏலக்காய், ஒரு ஏலக்காய், அப்புறம் ஒரு பட்டை, ஒரு 3 கிராம்பு எடுத்துருக்கோம். ஸோ அதை போட்டுக்குவோம். ரொம்ப பெரிய பட்டை போட்டுறாதீங்க, ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். எல்லாமே லிமிட்டாக கரெக்டாக போடுங்க. இதுக்கு நான் வந்து பெரிய வெங்காயம் ஒரு 6 எடுத்திருக்கேன். கோல்டன் ஃப்ரை கிட்ட வரதுக்காக இப்போவே நம்ம வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டாச்சு. உப்பு போட்டால் நல்லா வந்து வதங்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் வெங்காயம் வதக்கும் போது உப்பு போட்டு வதக்குங்க. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 4 சில்லி வந்து போட்டுக்கிட்டாச்சு. அதோட நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க கார்லிக் பேஸ்ட்டை வந்து போட்டுக்கலாம். Ginger garlic paste. So இது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை தான் வந்து போடுறோம். நல்லா வந்து வதக்கிடுங்க. 4 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதை தான் வந்து இதோட சேர்க்குறோம். இதையும் நல்லா நல்லா வதக்கிடுங்க.
இப்போ இது கூட மல்லித்தழை புதினா தழை ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா வந்து கழுவி கிழுவி கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதையும் தான் பார்த்திங்கன்னா போட்டாச்சு. இப்போ பட்டை ஏலக்காய் கிராம் தூள், அது கூட கொஞ்சம் மிளகாத்தூள் அதெல்லாம் வதக்குனதும் பார்த்திங்கன்னா இங்கிட்டு நம்ம வந்து பிரியாணி அரிசியை நல்லா கழுவி கிழுவி தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. நம்ம இதெல்லாம் வதக்கி முடித்து எல்லாம் பண்ணிட்டு தான் அந்த அரிசியை வந்து போட போகிறோம். ஸோ இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம விசிலில் வச்சுருந்தோம்ல மட்டன், அதில் மட்டனை மட்டும் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்து போட்டுக்குவோம். அதில் அந்த சூப்பை பார்த்திங்கன்னா அப்படியே வச்சிருங்க. லாஸ்ட்டாக தண்ணி அரிசிக்கு ஊற்றும் போது அந்த சூப்பையும் எடுத்து ஊற்றிடலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த சூப்பு தண்ணியை இதோட ஊற்றிக்குவோம். அது கூட கொஞ்சம் வாட்டரும் சேர்த்துக்குவோம். ஸோ இது நல்லா பார்த்திங்கன்னா கொதிச்சு வரணும். நல்லா இடையில இடையில கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 1.5 லெமன் கிட்ட சாறு புழிஞ்சு ஊற்றிக்கணும். விதை இல்லாமல் அந்த சாறை மட்டும் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு நல்லா கொதிச்சு வருது. ஸோ இப்போ தான் பார்த்திங்கன்னா நம்ம அரிசி களைஞ்சி வச்சுருக்கோம்ல, அந்த அரிசியை வந்து ஃபில்டர் பண்ணி இதில் போட்டுக்கோங்க.
இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா தண்ணி தேவையில்லை, கரெக்டாக அந்த அரிசிக்கு நிகராக தண்ணி நிற்கிது. ஸோ இதோட போதும். இதோட க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு இடையில மட்டும் கொஞ்சம் வந்து கிண்டி விட்டுக்கோங்க, ஏன்னா பிடிச்சிட்டு போயிடும். ஸோ அடுப்பை பார்த்திங்கன்னா பக்குவமாக வச்சு இடையில பார்த்து கிண்டி விட்டுக்கோங்க. ஸோ அதோட க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம்னு வச்சு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான டேஸ்டியான நம்மளுக்கு வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சிம்பிள் தான், ஈஸி தான். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து தம்மு தான் வைக்க போகிறோம். ஸோ அதுக்காக நான் வந்து ஃபஸ்ட்டு கீயெல்லாம் பிரியாணி மேலே வந்து ஊற்றிக்கிட்டேன். இதோட பார்த்திங்கன்னா மூடி போட்டுருங்க. அடியில் வந்து தோசைக்கல் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அடியில் வைக்கணும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அடியில் தோசைக்கல் வச்சிடணும். நல்லா நம்மளுக்கு பிரியாணி வந்து சூப்பராக வந்துருச்சு. நம்ம தம்மில் வைக்க வேண்டியது தான், அவ்வளோதான். ஸோ அடியில் வந்து நான் வந்து பழைய இரும்பு தோசைக்கல் இருந்துச்சு. ஸோ அதை தான் பார்த்திங்கன்னா நான் வச்சுக்கிட்டேன். வச்சதும் பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே வெயிட்டுக்கு ஏதாச்சும் பாத்திரத்தில் தண்ணியோ பிடிச்சி அந்த மாதிரி ஏதாச்சும் வைங்க. ஸோ நம்மளுக்கு சூப்பராக வந்துருச்சு பிரியாணி ரெடி ஆகி. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா பொழு பொழுன்னு சூப்பராகவே வந்துருச்சு. நீங்களும் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், டாட்டா.